தெலுங்கானாவில் தெலுங்கானா பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு 42 விழுக்காடு, 42 விழுக்காடாக உயர்வு. தமிழ்நாடு இனியும் தாமதிக்காமல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இதை உங்ககிட்ட. நீங்களும் அரசுக்கு தெரிவிக்கிறீங்க உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக. ஆனால் ஒன்றும் இல்லை. ஆந்திராவில் வெற்றிகரமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடித்துவிட்ட காங்கிரஸ் அரசு அடுத்த கட்டமாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டின் அளவை
13, 13.
13 விழுக்காடு உயர்த்த முடிவு செய்திருக்கிறது. தெலுங்கானாவில் இப்போது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 25 விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு 4 விழுக்காடு என மொத்தம் 29 இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அண்மையில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தொகை 56.33 56.33 33 என தெரிய வந்திருப்பதை அடுத்து அவர்களுக்கான இடஒதுக்கீட்டின் அளவை 42 விழுக்காடு ஆக உயர்த்த தெலுங்கானா அரசு முடிவு செய்திருக்கிறது. தெலுங்கானா அரசு முடிவு செய்திருக்கிறது. அதேபோல் பட்டியலினத்தவருக்கான இடஒதுக்கீடு 10 விழுக்காட்டிலிருந்து 17 விழுக்காடாகவும், பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீடு 6 விழுக்காட்டிலிருந்து 7 விழுக்காடாக உயர்த்தப்பட உள்ளது. இதன் மூலம் அங்கு மொத்த இடஒதுக்கீடு 66 விழுக்காடாக உயரும். 66 விழுக்காடு. இதற்கான சட்ட திருத்த முன்வரைவு மார்ச் முதல் வாரத்தில் தெலுங்கானா சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட உள்ளதாக உள்ளதாகவும் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் அதன் பின் அதற்கு நாடாளுமன்றத்தின் ஒப்புதலும் பெறப்பட உள்ளதாகவும் அம்மாநில துணை முதலமைச்சர் பட்டி விக்ரமார்கா தெரிவித்திருக்கிறார். பட்டி விக்ரமார்கா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரமும் அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை நிர்ணயிக்கும் அதிகாரமும் மாநில அரசுகளுக்கு உண்டு என்பதை தெலுங்கானா அரசு இதன் மூலம் நிரூபித்திருக்கிறது. இனியும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று கூறிக்கொண்டு இருக்காமல் தமிழ்நாட்டிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.